காலை வணக்கம். இந்த விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் பல்வேறு பெயர்களால் அங்கங்கே மனிதர்கள் வந்து அழைத்து வந்தார்கள். ஆனால் எல்லா இடங்களையும் ஒரே பொருள் வரா மாதிரி, அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு பேர் கொடுக்கணுன்றதுக்காக விஞ்ஞான ரீதியாக அதற்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொல்லி லாட்டின் லத்தீன் மொழியில் அதை உபயோகப்படுத்த ஆரம்பித்தாங்க. இதை வந்து கார்ல் லினியஸ் என்றவர் தான் மா இப்போ நம்ம பயன்படுத்துகிற இந்த நவீன விஞ்ஞான பெயர் சூட்டும் பேர் செடிகளுக்கும் தா கால்நடைகளுக்கும். இது வந்து இரண்டு பார்ட்டாக இருக்கும். முதல் பார்ட்டு வந்து அது எந்த வகையை சேர்ந்தது, பூனை வகையை சேர்ந்ததா, அது வந்து குட்டி போட்டு பல்லு மம்மல் வகையை சேர்ந்ததா என்ன, இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதை வந்து அது ஃபஸ்ட்டு குரூப்பு. ரெண்டாவது பார்ட் என்னன்னா, அதை பூனை வகையை சேர்ந்ததுன்னா அது என்ன லெப்பர்டா சிங்கமா ஆடுற ஒரு குறிப்பு உணர்த்துவதற்காக அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இந்த வந்து இது வந்து ரெண்டாவது பார்ட்டு வந்து வாழ் வாழும் பிராணிகளுக்கு வாழும் செடிகளுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இதை இன்னொரு விஷயம், ரெண்டாவது பாகத்தில் வந்து அந்த பெயர் சூட்டுறாரு பாருங்க, யார் அதை கண்டுபிடிக்கிறாரோ அவர் பேர் கூட அதில் இணைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது பாகம் சில நேரங்களில் இருக்கும். அது என்ன, அதில் இருக்கிற உபப்பிரிவை குறிப்பிடுவது. உபப்பிரிவு இப்போ குரங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாலில்லா குரங்கு, அப்புறம் வந்து புலிவால் குரங்குன்னு அந்த தனிப்பிரிவு இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பேர் விஞ்ஞான ரீதியாக பெயர்படுகிறது. அதனால் எளிதாக இந்த மிருகங்களையும் இந்த கால்நடைகளையும் இந்த தாவரங்களையும் அடையாளம் காண முடிகிறது. காலை வணக்கம்.